கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, செவ்வாய் பகவான் துலா ராசியில வந்து உட்கார்ந்து குடும்ப சொத்து வரவே மாட்டேங்குதுங்க.
இருக்காருங்க.
நானும் தலைக்கீழ நின்று பார்த்துட்டேன், காரைக்கால் அம்மையார் மாதிரி தலைக்கீழ பல தூரம் நடந்து பார்த்துட்டேன், வரவே ராகு இருக்கான்.
வரவே இல்லை.
அஷ்டமத்து ராகு. அஷ்டமத்து ராகுன்னு போது கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை, குருனோட பார்வை இருக்கு. ஸோ அஷ்டமத்து ராகுனால வரக்கூடிய திடீர் தன பிராப்தி அது மட்டும்தான் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் இருக்கார், விரய குருவாக இருக்காரு.
9
விரய குரு என்ன பண்ணுவார்? சுப விரயங்கள் அப்படின்றத சால்வ் இருக்கிறது நல்லது, சனியனோட வக்ர பார்வை அப்படின்றதுனால.
இந்த
ஓகேங்களா? ஆன் the whole இந்த செவ்வாய் பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னு Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய் பகவான் வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசியிலையும் பயிற்சியாகி சஞ்சாரம் பண்ணும்போது நிறைய நல்ல விஷயங்கள் அப்படின்றது கொடுப்பாரு. ஆப்வியஸ்லி சில பல கெட்ட விஷயங்களும் தரதான் போறாரு. சின்ன ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, வந்து பாருங்க, செவ்வாய் பகவான் செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி 2025 சனிக்கிழமை அப்ராக்சிமேட்லி 9:34 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலா ராசிக்கு பயிற்சியாகிறார். துலா ராசிக்கு பயிற்சியாகி துலா ராசியில அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு துலா ராசியிலேயே தான் உட்கார போறார். பொதுவாக துலா ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உச்சமும் அடையறதில்லை, நீச்சமும் அடையறதில்லை, சமநிலையில தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்களும் கிடையாது, அபரிவிதமான அதாவது ரொம்ப மட்டமான தீய பலன்களும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஏங்க இந்த செவ்வாய் பயிற்சி அப்படின்னு ஒன்று போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அபரிவிதமான நற்பலன்கள், ரொம்ப அளவுக்கு அதிகமான தீய பலன்கள் இல்லைன்னு சொன்னனே தவிர நற்பலன்களே இல்லை, தீய பலன்களே இல்லை அப்படின்றது நான் சொல்லலை. ஸோ வார்த்தையில அர்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்படி துலா ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நற்பலன்கள் தீய பலன்கள் அப்படின்னு கொடுக்க தான் போறாரு. ஆனா இன்னொரு பிளஸ் இதுல என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட 5ஆம் பார்வை துலாம்ல இருக்க செவ்வாய் மேல பதியுது. அப்ப பெரும்பாலும் தீய பலன்கள் அப்படின்றது ரொம்ப கம்மியாகவும் நற்பலன்கள் அப்படின்றது அதிகமாகவும் வரப்போகுது. புரியுதுங்களா? ஆக இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம். கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, செவ்வாய் பகவான் துலா ராசியில வந்து உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. குருனோட பார்வையில இருக்காரு. பொதுவா துலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய். பொதுவாகவே சுக தாயார் ஸ்தானத்துல செவ்வாய் அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய வந்து பொதுவா சொல்றது உண்டு, அம்மாவுக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கும், அம்மாவுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரும், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரலாம், சர்ஜரிஸ் வரலாம், அம்மாவுக்கு மருத்துவ செலவு அப்படின்றது வரலாம், அம்மா ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகலாம். அதே மாதிரி என்னோட கம்ஃபர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி போட்டுட்டு போனேன், ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அடிபட்டுச்சு, அடிபட்டதுனால எனக்கு வந்து உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது. அப்படி வரத்துக்கு வாய்ப்பு 10%.
நான் வந்து பாருங்க சுகஸ்தானம் அப்படின் போது செவ்வாய் வந்து சுய ஜாதகத்திலே நல்லா இருக்கா அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னா, நல்லா இல்லைன்னா கூட வந்து பாருங்க என்ன நடக்கும் அப்படின்னா, ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கா அப்படின்னா கூட நமக்கு வந்து நம்ம சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, ஒரு ஃப்ளாட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை ஒரு கார் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக ஒரு வண்டி வாங்குறது, நம்மளோட கம்ஃபர்ட்டுக்காக ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன், ஒரு சொத்து பத்து வாங்குறது. நான் வந்து பாருங்க ஒரு இடத்துல ஒரு கூலி ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஒரு விவசாய தொழில், நான் இப்போ சொந்தமாக சின்ன ஒரு காணி நிலம் வாங்கி விவசாயம் பண்ணுறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ப்ளஸ் அப்படின்றது கொடுக்கும். சுயஜாதகத்தில் பெருசாக நல்லா இல்லை, அஷ்டமாதிபதியாக இருக்கான், அஷ்டமாதிபதி செவ்வாயாக இருக்கான், அவனோட தசையே வருதுன்னா தான் மைனஸ், இல்லைன்னா பெருசாக நம்ம மைனஸை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க செவ்வாய் பகவான் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கு அதிபனும் செவ்வாய் தான், தொழில் ஸ்தானம் அதுக்கு அதிபனும் செவ்வாய் தான். சுயஜாதத்தை நல்லா செவ்வாய் நல்லா இருக்கா நல்லா இல்லை, இந்த நாலாம் பாவம் செவ்வாய் பெரிய லெவலில் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களுக்கு நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றது 10% தான், மீதி 90% பாசிட்டிவ் இம்பேக்ட் தான். எதனால? குருனோட நேரடி பார்வை, அதாவது குருனோட அஞ்சாம் பார்வை இருக்கு, குருமங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அடுத்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்க, இவர் அஞ்சாம் பாவத்துக்கு அதிபன், அஞ்சாம் பாவத்துக்கு அதிபன் இப்போ நாலாம் பாவத்தில் சுகாதிபதியாக வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், பூர்வ புண்ணியாதிபதி. அப்போ என்ன ஆகும்? குருனோட பார்வையினால் பூர்வீக சொத்து பத்து இருக்குங்க, வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன், வியாபாரம் பண்ணுவேன், எங்கள் குடும்ப சொத்து வரவே மாட்டேங்குதுங்க. நானும் தலைக்கீழ நின்று பார்த்துட்டேன், காரைக்கால் அம்மையார் மாதிரி தலைக்கீழ பல தூரம் நடந்து பார்த்துட்டேன், வரவே இல்லை. வரும் வாய்ப்பு நிறைய இருக்குது, புரியுதுங்களா? நாங்கள் வந்து பாருங்க எங்களோட ப்ராப்பர்ட்டிக்காக கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் ஃபேவராக 100% வந்துருமா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலருக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைங்க பெரிய பிரச்சனையாக இருக்காங்க, எங்களால் பெரிய சேலஞ்சஸாக இருக்காங்க. இப்போ காலகட்டத்தில் வந்து பாருங்கள் பிள்ளைங்க ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே சேலஞ்சஸாக தான் இருக்காங்க, பெரிய சேலஞ்சாக தான் இருக்குது. வெளியே எத்தனை பிரச்சனை வந்தாலும் நம்ம சமாளிச்சிடுவோம் இல்லைங்களா? வெளியே என்ன காம்ப்ளிகேஷன் வந்தாலும் நம்ம சமாளிச்சிடுவோம். நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வந்தால் நம்ம சமாளிக்க முடியல. அது குடும்பத்தில் பிரச்சனை கூட ரெண்டாவதுங்க, நம்ம பெத்த குழந்தைங்களே நம்மளுக்கு எதிராளியாக நிற்கிறாங்க அப்படின் போது நம்மளால சமாளிக்கவே முடியல. யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பேரண்ட்ஸும் வருத்தப்படக்கூடிய விஷயம் இது. இது வந்து பாருங்க 100 ஜாதகம் கொண்டு வராங்க அப்படின்னா 99 லேடிஸ் வந்து பாருங்க குழந்தைங்களை பற்றி சொல்கிறாங்க. ஒருத்தவங்க சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னு வேணா நம்ம சொல்லலாம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த பிரச்சனை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. ஸோ பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணுவீங்க, கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? குழந்தையின்மைக்காக வைத்தியம் பண்ணுற ஓரளவுக்கு நிறைய பேருக்கு வந்து கரு அப்படின்றது தரிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, கவலைப்படாதீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன் அப்படின் போது அவன் நல்ல பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான், குருவனோட பார்வை இருக்கு அப்படின் போது கடகராசி என்பர்கள் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த தொழிலில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றது வரும்.
எஸ்டாப்ளிஷ்மெண்ட்னா எப்படின்னா வந்து சின்னதாக ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் ஒரு கடை எடுத்து தொழில் நடத்திட்டு இருக்கேன். இப்போ கிராக்கி நிறைய இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன், பக்கத்துலேயே ஒரு பில்டிங்கில் வந்து தள்ளி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. அதில் 1500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்து நான் தொழில் நடத்துகிறேன். இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரும். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? மற்ற பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னா 8ல் ராகு இருக்கான், அஷ்டமத்து ராகு. அஷ்டமத்து ராகுன்னு போது கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை, குருனோட பார்வை இருக்குது. ஸோ அஷ்டமத்து ராகுனால வரக்கூடிய திடீர் தன பிராப்தி அது மட்டும்தான் வரும். 9 சனி, பாக்கிய சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கான், கவலைப்பட வேண்டாம். நவம்பர் 27 வக்ர நிவர்த்தி ஆகும். ஸோ சனினால பெரிய கெட்டது இல்லை, அவன் ஆல்ரெடி பாக்கிய சனி நல்லது தான் செய்ய போகிறான், அந்த நல்லது கொஞ்சம் கம்மியாக செய்வான் அப்படின்னு அர்த்தம். 12ஆம் பாவம் குரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் இருக்கார், விரய குருவாக இருக்கார். விரய குரு என்ன பண்ணுவார், சுப விரயங்கள் அப்படின்றத சாலிடாக கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு சுப விரயம் அடுத்த, அதாவது 2026 மே மாதத்துக்குள்ளே ஏதோ ஒரு சுப விரயம். சுப விரயம்னா ஒன்று ஒரு வீடு வாங்குவீங்க, ஒரு கார் வாங்குவீங்க, ஏதோ ஒன்று, கடைசி ஒரு பிள்ளைக்கு ஒரு பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணுவீங்க, ஏதோ ஒரு செய்வீங்க. அது செய்யறதுனால எனக்கு மனசு சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதுக்கும் மேலே செப்டம்பர் 14 வந்து பார்த்தீங்கன்னா குரு சுக்கிர பகவான் வந்து 2ஆம் பாவம் சுக ஸ்தானம், அதாவது தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இவர் வந்து பாருங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக செவ்வாயா இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சுக்கிரனா இருக்காரு, தன சுக்கிரனா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அப்போ என்ன ஆகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இதெல்லாம் அமையும். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேலே வேற பிளானட்ரி பொசிஷன் சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் வந்து 3ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் துலாம்ல சஞ்சாரம் பண்ணுவார். அந்த புதன் பகவான் துலாம்ல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் இது உங்களுக்கு 4ஆம் பாவம். அப்போ சுகஸ்தானம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதோ ஒரு புத்திசாலித்தனம் பண்ணுவீங்க, டாக்டிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, என்னென்ன சோர்ஸ் இருக்குன்னு அலசி ஆராய்வீங்க. அலசி ஆராய்ஞ்சு உங்களோட கம்ஃபர்ட்டை அதிகப்படுத்திப்பீங்க. இது உங்களோட புத்திசாலித்தனமும் இந்த காலகட்டத்தில் ஒரு மேஜர் இம்பேக்டை ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும் புதனும் வந்து 15ஆம் தேதியே புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் பாவத்துக்கு வந்துருவார். 16ஆம் தேதி சூரியனும் புதனும் சேர்ந்து 3ஆம் பாவம் அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் சனியனோட வக்ர பார்வை இருக்குது. தம்பி தங்கச்சினோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். தம்பி தங்கச்சி கூட பகச்சிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். அந்த பகச்சிக்கிறதுக்கான சூழ்நிலை உங்களோட ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால வரலாம். அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. தம்பி தங்கச்சி கூட சில பல கான்ஃப்ளிக்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதை தவிர்க்கிறது நல்லது சனியனோட வக்ர பார்வை அப்படின்றதுனால. ஓகேங்களா? ஆன் the whole இந்த செவ்வாய் பயிற்சி எங்களுக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லா பிளானட்ஸும் சாதகமாக தான் இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி கோச்சார பலன்கள் தாங்க நாங்கள் சொல்லியிருக்கோம். செவ்வாய் கோச்சார பிரகாரம் என்ன பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா, அதனால் உங்கள் ராசிக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் அப்படின்றது சொல்லியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்குமே நன்மையாக தான் இருக்குது. காரணம் குருனோட பார்வை இருக்கிறதுனால. ஆனால் இப்போ வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து என்னங்க நீங்கள், நாங்கள் உங்களோட ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்ருக்கோம், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, எந்த நல்லதும் நடக்கலையேங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது பாருங்க. அதுக்கடுத்து அந்தர் தசா பாருங்க. சுய ஜாதகத்தில் இப்போ பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களான்னா உங்களுக்கு நல்லது எப்போ நடக்கும் அப்படின்றது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ கெட்டது நடக்கிறத நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணலாம் அப்படின்றதும் தெரிஞ்சிடும். லைஃப்பில் பல முக்கியமான விஷயங்களை வந்து நாங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.